இது பழங்காலத்து குழம்பு. அந்த காலத்தில் வந்து க உடம்புக்கு, அதாவது உடல் நிலை சரியில்லைன்னா இந்த குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இது மருந்து குழம்பு தான். இது வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பெண்கள் பிரச்சனைகள், ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகுது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த குழம்பு ரொம்ப நல்லது. இது இன்னும் கூட எத்தனையோ விதத்தில் பயன்படுது. இது வந்து குழம்பு, இது வந்து இளமையை கொடுக்கக்கூடியது. வயசு, அதாவது முதிர்ந்த வயசாக இருக்கிறவங்க கூட இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தாங்களான்னா இளமையாக தெரிவாங்க. ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழம்புன்னு வாங்க பார்க்கலாம் வாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வேறு பக்கம் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நான் போகிற இடம் பாருங்கள், ரொம்ப வெயிலாக இருக்குது.
இதை பாருங்கள், கத்தாழை. இது ரொம்ப வருஷமாக இப்படியே தான் இருக்குது, ஆனால் மொத்தமாக இருக்குது. அதனால் இதையே பறிச்சுக்கிறேன். இதை வச்சு தான் நான் ஒரு குழம்பு வைக்க போகிறேன். கட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு குழம்பு வைக்கணும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்களா, பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்குது. இந்த இடம் கடைசி இது நல்லா மொத்தமாக இருக்குது, எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ மொத்தமாக இருக்குது. விவர்ஸ் இவ்வளோ இருந்தால் போதும்.
வச்சாச்சு. இதை வச்சு தான் ஒரு குழம்பு வைக்க போகிறேன். மண்டை பிளக்கிற இந்த வெயிலுக்கு கத்தாழை குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். நமக்கு ரொம்ப உடம்பு கூழ் கொடுக்கும். அதனால் சரி, நான் எங்கள் பாட்டியெல்லாம் இந்த குழம்பு வைப்பாங்க, அதை வச்சு தான் நான் செய்யலான்ட்டு இருக்கேன். சரி, அது எப்படி தான் செய்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப நல்லது இது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வீவர்ஸ், முதல்ல இதில் இந்த முள்ளெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடணும். அப்படியே ஒரு ஒரு கோடு போட்ட மாதிரி அப்படியே கொண்டு வந்துடணும். எல்லாருக்கும் தெரியும் இது க்ளீன் பண்ணுறது. சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். சில பேர் கத்தாழை எப்படி இருக்குன்னு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஓவராக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இருக்காங்க எனக்கு படித்து வேலைக்கு போயிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது சில பேர் அதை பற்றி யோசனை பண்ணாமல் கூட இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அதை பற்றி தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை.
பாருங்கள், இந்த இதை அப்படியே நம்ம பாருங்க இப்படி வச்சு மெதுவாக அந்த தோலை எடுக்கணும். பாருங்க, அப்படியே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அப்படியே அது உள்ளே வந்து நுங்கு மாதிரி இருக்கும். அதை அதுக்கு எதுவுமே இது பண்ணாமல் நம்ம அப்படியே இந்த தோலை எடுத்துடலாம். கொஞ்சம் எவ்வளோ ஈஸியாக வருது. அதே மாதிரி பின்னாடி பேக் சைடும் எடுத்துடலாம். பேக் சைடு எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு ரிஸ்க்காக இருக்கும். அதனால் பாதி பாதியாக கூட எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எடுக்க முடியலனாலும் பாருங்கள், இந்த ஹாஃப் பகுதியாக பார்த்து க இந்த தோலை எப்படி எடுத்துகிட்டே வந்துருங்க. வீவர்ஸ் பாருங்கள், இந்த தோ மேல் தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நுங்கு மாதிரி இருக்கிற இந்த பகுதி வந்து வாஷ் பண்ணிடணும். ஒரு ஏழு தடவை வாஷ் பண்ணணும்னு சித்த வைத்தியத்திலே சொல்கிறாங்க. அதனால் நான் ஒரு ஏழு தடவை வாஷ் பண்ண போகிறேன். வளவளப்பாக இருக்குது. கை கையில் பிடிச்சாவே மீன் போல் அப்படியே வழுக்கிட்டே போகுது. அதனால் நான் கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுறேன். வீவர்ஸ், இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு இப்படி சும்மா இப்படி அலசு அலசுங்க. அலசி ஒரு ஏழு தடவை இந்த தண்ணியை ஊற்றிட்டு திரும்பி இன்னும் ஒரு ஆறு தடவை அந்த மாதிரி அலசி அலசி ஏழு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. வீவர்ஸ் பாருங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஏழு தடவை வாஷ் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நமக்கு இந்த அளவு பீஸ் பண்ணிட்டா போதும். நமக்கு க குழம்புல போடுற மாதிரி பீஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் பீஸ் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இவ்வளோ பெருசு கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க கிச்சனுக்கு போகலாம். வீவர்ஸ், இது வாஷ் பண்ணது பாருங்கள். இந்த இத்தனை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு புளியும் தக்காளி பழமும் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன் புளியோடு சேர்த்து இதை நல்லா போட்டு பிசைஞ்சிக்கணும். இப்போ இது வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய்ங்க. இதை தேங்காய் அரைச்சிக்கணும். முதல்ல இதை வந்து நல்லா போ கையிலேயே போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும் கையிலேயே பிசைஞ்சோம்னா.
கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிருக்கிறேன், அதனால் ஈஸியாக பிசைஞ்சிடலாம். நான் ஒவ்வொரு தடவை மிக்சி ஜார்லேயே போட்டு அடிச்சு விட்ருவேன். தக்காளி பழம் அது ஒரு அர்ஜென்ட்டுக்கு செய்வேன். ஆனால் இந்த குழம்புக்கு கொஞ்சம் நல்லபடியாக செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் கையிலே பிசைஞ்சேன். ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக இப்படி செய்கிறேன். அந்த காலத்தில் மக்கள் வந்து இப்படி கையில் நல்லா போட்டு பிசைஞ்சதுனால தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் அம்மாவும் இப்படி தான் பிசைஞ்சு எடுப்பாங்க. பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். தோல் மட்டும்தான் இருக்குது. எனக்கு தோலெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் நான் தோலெல்லாம் எடுத்து போடுறது போடலை, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் எடுத்து போட்டுருவாங்க அவங்க அந்த காலத்தில். எனக்கு என்னமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணுன்னு நினைக்கல நான். நான் இந்த குழம்போட அப்படியே விட்டுறேன். வீவர்ஸ், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் தேங்காய் அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கசகச. இப்போ இது அரைச்சிக்கலாம். வீவர்ஸ், தேங்காய் பாருங்கள் அரைச்சிட்டேன். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் அரை அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் அளவு இருக்குது. இவ்வளோ இருந்தால் போதும். இப்போ வந்து அதை ரெண்டுமே இந்த புளி கரைசலில் ஊ போட்டுடணும். மிளகாத்தூளும் மல்லித்தூளும் இதுவும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். காரம் காரமும் புளியும் சேர்ந்து நல்லா பிசைஞ்சால் ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்படி தான் செய்வாங்க. அதனால் நான் இதே ஃபாலோ பண்ணுறேன். நான் வேறு விதமாக செஞ்சிட்ருக்கிறேன். இருந்தாலும் அவங்க ஃபாலோ பண்ண விதத்தை இந்த குழம்புல காட்டலான்னு தான் நான் இப்படி செய்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த கை ப உடைய இது வந்து தன்மை வந்து டேஸ்ட் கொடுக்கும். போதுங்க. இப்படி வாஷ் பண்ணிடணும் கை சீக்கிரமாக. வைக்கிறேன். வெந்தயம் முதல்ல சேர்த்திக்கிறேன். கடுகு, உளுத்த பருப்பு, கடலை பருப்பு போட்டாச்சு. அடுத்தது பூண்டு. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் பாருங்கள், சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக பீஸ் பண்ணி அதை சேர்த்திடலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திட்டோம்.
வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் இருந்தால் போதும் பாருங்கள். ரொம்ப ஃப்ரை எல்லாம் ஆகக்கூடாது. இப்போ பாருங்கள், புளி கரைச்சல், தக்காளி பழம், மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் இதில் சேர்த்திடலாம். இன்னும் தண்ணி ஊற்றாமல் கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். இந்த எண்ணெயோடு சேர்ந்து இது மிங்கிள் ஆகணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தேங்காய் ஊற்றினா ரொம்ப நல்லா இருக்கும் குழம்பு. இப்போ அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்தி தண்ணியெல்லாம் கலந்து ஊற்றிடலாம். ஜார் கழுவுன தண்ணி இதில் ஊற்றிடலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ கத்தாழை சேர்த்திடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அப்படியே கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்திடலாம். கடைசியாக இந்த அளவு வெல்லம் சேர்த்துணுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. வீவர்ஸ், இது பழம் பழங்காலத்தில் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுவாங்க. இது பேர் குமரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் வந்து நிறைய பேர் இதுக்கு இருக்குது. எனக்கு மனசில் பதிஞ்சது குமரி அப்படின்றது மட்டும் நான் கொஞ்சம் மனசில் பதிவு பண்ணி பண்ணிட்டு வச்சிட்ருந்தேன்.